வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, முன்னோர்களுடைய ஆன்மாக்களால் கடமை முடியுது, கடன் பிரச்சனை தீருது. இந்த 2025 கடவுளும் கை கொடுக்காத தருணத்தில் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு அருளும் ஆசீர்வாதங்களும் கை கொடுத்தும் காப்பாற்றப் போகிறார்கள். மாபெரும் ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவது போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். காலபுருஷப்படி 12 ராசியில் முதல் ராசியாக வர்றதே மேச ராசி தான். அதனால தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே விட்டு கொடுப்பது, மற்றவங்களுக்காக பழி ஏற்றுக்கிறது, கூட பிறந்தவங்களுக்காக விட்டு கொடுத்து விலகி போகிறது போன்ற விஷயத்தாலே வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கிடைக்கின்ற வாய்ப்பை மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டு புதிய ஒரு முயற்சியால் உங்களை நீங்களே உருவாக்குவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் கிடைக்கப் போகுது இந்த 2025. ஆத்மகாரகன் ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் ஆறாம் வீடான சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு மிகவும் யோகம். கேது கெடுக்கின்ற ஒரு கிரகம். எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் உங்களுக்கு கெடுக்கப் போகிறார் கேது பகவான். கேது அந்த மூன்றையும் கெடுத்தால் மாபெரும் நல்லதுதான். இந்த ஒரு நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆவணி மாதம் அந்த சிம்ம ராசியில் ஒன்று சேரப்போகிறார்கள். அப்போது ஆத்மகாரகனும் ஞானக்காரகனும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. சூரியனுக்கு சொந்த வீடு அந்த சிம்மம். உங்களுடைய மேச ராசியில் தான் சூரியன் உச்சம் அடைவார். நல்லா புரிஞ்சுங்க. ஆறுக்குரியும் உங்கள் ராசியில் உச்சம் அடைகிறனால மேச ராசிக்காரங்களுக்கு நீங்கள் யாருக்கு விட்டு கொடுத்தீங்களோ அவர்களாலே பல கஷ்டங்கள், துரோகங்கள், சூழ்ச்சிகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு துரோகம் இழைத்த உங்களுடைய உறவுகளாகட்டும், யார் வேணா இருக்கட்டும், அவர்களுடைய பிரச்சனையை களைத்தெறிஞ்சு உடைச்செறிஞ்சு அவர்களுடைய கடமையை செஞ்சு முடித்து அவங்களுடைய கடனை அடைச்சி முடித்து உங்களுக்குரிய தனி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க, சுதந்திரமாக வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. இது முதல் விஷயம். அரசாங்க கடன், அரசாங்க பிரச்சனை, சொத்து ரீதியாக ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதை சரியாகும். முன்னோருடைய ஆசீர்வாதம் மூலமாக இந்த பிரச்சனை முடியுது. சொத்து கடன் தீரும்.
பூர்வீக சொத்தில் வாங்கின கடன் அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு சொத்தை விற்று புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. ஆனால் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய பாக்கியம் வந்துடும், இருக்குது. சரிங்களா? இழப்பது ஒரு சொத்தாக இருந்தால் வாங்கப்போவது இரண்டு சொத்தாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? முக்கியமாக நோய் பிரச்சனை, பரம்பரை வியாதி, பரம்பரை நோய் பிரச்சனை தொந்தரவு இருந்தால் அது தீரும். ஜாதக ரீதியாக சர்பதோஷம், பித்ரு தோஷம், அதனால் ஒரு குழந்தை பாக்கியம் பெற முடியலங்க, அதுக்கு ஏதோ ஒரு தடையாக இருக்குது அப்படின்னா அது இப்பொழுது உங்களுக்கு சரியாகும். முன்னோடைய ஆன்மாக்கள் மூலமாகவே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ முன்னோர்களுடைய வழிபாடை இந்த ஆவணி மாதம் தவறாமல் நீங்கள் பண்ணணும். மேலும் சொந்த தொழில், பூர்வீக தொழில், பரம்பரை பரம்பரையாக அம்மா அப்பா செஞ்சு வச்ச தொழில், அந்த தொழில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை சரியாகி எதிரிகள் பிரச்சனை சரியாகி தொழில் நல்லபடி நடக்க ஆரம்பிக்கும். மேலும் கூட பிறந்தவங்க, உங்கள் பிள்ளைக, உங்களுடைய தாய் தந்தையர், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிப்பீர்கள். மிக முக்கியமாக பெத்த தாய் தகப்பன், கூட பிறந்தவர்கள் உங்களுக்காக வேலை என்ற ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து அல்லது உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார்கள். அவர்கள் பார்த்த வேலையோ தொழிலோ உங்கள் கைக்கு வர்றதுக்கு யோகங்கள் உண்டு. மற்றும் அவர்கள் சேர்த்து வைத்த பழக்க வழக்கங்கள், பெயர் புகழ் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு இப்பொழுது கை கொடுக்கும். கை கொடுப்பது மட்டுமல்ல, உங்களுடைய கடனை தீர்க்கும், காசு பணத்தை கொடுக்கும், வேலை உத்தியோகத்தை மற்றும் தொழில் ரீதியான லாபத்தை கொடுக்கும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆக மொத்தம் இந்த ஆவணி மாதத்தில் பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கங்க. ஸோ எதிரி, கடன், நோய் மூன்றும் அழிக்கப்பட்டு வேலை உத்தியோகம் நிரந்தரமாகி தொழில் ரீதியான லாபங்களும் கிடைக்கும். மிக முக்கியமாக கடன் பிரச்சனை தீரும். சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திங்க. மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடுனா ஆஞ்சநேயர் வழிபாடு. அது வியாழக்கிழமை அன்று மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை பயக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். எடுத்த காரியங்களில் வெற்றியும் துரோகம் சூழ்ச்சியிலிருந்து காப்பாற்றியும் கொடுப்பார் அந்த ஆஞ்சநேயர். மிஸ் பண்ணிடாதீங்க, தவறாமல் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.